ஒவ்வொரு நாட்டிலையும் ஆயிரக்கணக்கான மரங்கள் நடுவதற்கும் வளர்வதற்கும் காரணமா இந்த அணில்கள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, நமது வாழ்நாளில் நாம் மரங்களை நட்டிருப்பது சந்தேகம்தான். ஆனா காலநிலை பிரச்சனை அறியாத இந்த சிறு அணில்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஆயிரக்கணக்கான மரங்கள் நடுவதற்கும் வளர்வதற்கும் காரணமா இருக்கு. அணில் மரத்திலிருந்து எடுக்கும் பழக்கொட்டைகளை பார்த்தீங்கன்னா பிறகு சாப்பிடுவதற்காக ஒளிச்சு வச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு அணில் மறைத்து வைத்திருக்கும் கொட்டைகள் வேறு பல விலங்காலையும் பிற அணில்களும் சாப்பிடும். அது போக மீதி இருக்கும் எழுபது பர்சன்ட் கொட்டைகளை அணில் வந்து மறந்து போயிருது. அதனால் அந்த கொட்டைகளிலிருந்து அதிக மரங்கள் பார்த்தீங்கன்னா முளைக்குது. இதனால் மறைமுகமாக அதிக அளவில் மரங்களை காடுகளில் வளர உதவி செய்யுது. இப்படி காட்டை பாதுகாத்து வளர்ப்பதில் அணிலுக்கு முக்கிய பங்கு இருக்கு. காட்டில் எப்போது பார்த்தாலும் இந்த அணில்கள் கொறித்து கொண்டே இருக்குது. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அணில்கள் தமது பற்களை வளர்ப்பதை நிறுத்தாதான். வாழ்நாள் முழுவதும் இந்த பற்கள் வளர்ந்துகிட்டே இருக்குமா. அணிலுக்கு நான்கு முன்பற்கள் இருக்கும். இந்த முன்பற்கள் பார்த்தீங்கன்னா மிக நீளமா இருக்கும். அது மட்டும் இல்லாம கூர்மையாகவும் தொடர்ந்து வளரக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. இது ஆண்டுக்கு ஆறு அங்குல அளவுல வளருமா. இதனாலதான் அணில்கள் மரப்பட்டை கொட்டைகளை கையில் கிடைத்தவற்றை தொடர்ந்து கொறித்து கொண்டே இருக்கான். இப்படி அணில்கள் கொறிக்காம போச்சுன்னா பற்கள் தொடர்ந்து நீளமாக வளர்ந்துருமா. அப்படி நீளமா வளர்ந்துருச்சுன்னா அதன் வாயை அசைக்க கூட முடியாதாம். அதனாலதான் எப்போது பார்த்தாலும் அணில்கள் பார்த்தீங்கன்னா கொறிச்சுக்கிட்டே இருக்கு. அணில்கள் இப்படி மரப்பட்டைகளையும் கொட்டைகளையும் கடித்து தங்கள் பற்களை தேய்க்காம போச்சுன்னா அவை நீளமாக வளர்ந்துருமா. இந்த நீளமாக வளர்ந்து விட்டால் அதனால் எதையுமே சாப்பிட முடியாதாம். பட்டினி கடந்து இறப்பதற்கு பதிலா இப்படி கொறித்து தங்கள் வாழ்நாளை பார்த்தீங்கன்னா நீட்டித்துக் கொள்ளுதான். எவ்வளவு வேகமான விலங்கா இருந்தாலும் சரி, அவற்றிடமிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி பறந்தோடிவிடும் ஆற்றல் கொண்டவை தான் இந்த அணில்கள். இந்த அணிலால முப்பது மீட்டர் உயரத்தில் இருந்து கீழே குதித்தாலும் உயிர் பிழைக்க முடியும்னு சொல்றாங்க. மிகவும் அறிவு கூர்மையுடைய விலங்கு தான் இந்த அணில்கள். இந்த அணில்கள் பார்த்தீங்கன்னா பார்க்க தான் சாதுவா இருக்கும். ஆனா பாம்பு போன்ற ஊர்வனை இவற்றை பிடிக்க நினைச்சிச்சுன்னா தனது கூர்மையான நகங்கள் கொண்டு தாக்கிவிட்டு தப்பி ஓடிடும். சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா அணில்கள் கூட்டமாக தாக்கி பாம்பையே கொலை செஞ்சிரும்னு சொல்றாங்க. நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த அணில்கள் வாழ்ந்து வந்ததா சொல்றாங்க. இந்தியாவில் உள்ள அணிலுக்கு பார்த்தீங்கன்னா முதுகுல மூன்று கோடுகள் வரைக்கும் இருக்குமா. ஐந்து கோடுகள் உள்ள அணில்கள் வட இந்தியாவுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஆண் அணில் பார்த்தீங்கன்னா பெண் அணில சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலுமே அதன் மணத்தை வச்சு கண்டுபிடிச்சிருமா. அணிலால் உடல் நீளத்தை போல பத்து மடங்கு தூரத்திற்கு குதிக்க முடியுமா. அணில்கள் பொதுவாக மணிக்கு பதினாறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியவையா. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஐந்து வகை அணில்கள் இருக்கான். பறக்கும் அணில்கள் மட்டும் நாற்பத்தி நான்கு வகை இருக்குன்னு சொல்றாங்க. அணில்கள் பாத்தீங்கன்னா தமது பற்களை வளர்ப்பதை நிறுத்தாதாம். வாழ்நாள் முழுவதும் வளர்ந்துகிட்டே. அணில் இனங்கள்ல மிகச்சிறியதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்க பிக்மி அணில் தான். இது சுமார் பாத்தீங்கன்னா பத்து சென்டிமீட்டர் நீளம் கொண்டதா இருக்கு. மிகப்பெரிய அணில் பாத்தீங்கன்னா ராட்சத அணில் தான். இந்தியன் ஜெயின் squirrel அப்படின்றாங்க. இது மூணு அடி நீளம் வரைக்கும் வருமா.
அணிலோட அசாத்திய சுறுசுறுப்பு, ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு வினாடிக்கும் குறைவான நேரத்துல தாண்டும் லாவகம், எப்போதும் காணப்படும் வேகம் கலந்த பதற்றம், உணவை குறிக்கும் அழகு போன்றவற்றை ரசிக்கலாம். அணிலோட புசு புசு வெல்வெட் வால் பார்த்தீங்கன்னா அதன் உடல் அளவுக்கு நீளமா இருக்குமா. அணில் தனது வாலை வைத்தே மரங்கள் மீது ஏறி வேகமாக ஓடும்போது உடலை பேலன்ஸ் செய்யுது. பறவை போல கூடு கட்டி வாழும் உயிரினம் தான் இந்த அணில்கள். அணில்களால் பார்த்தீங்கன்னா வாசனை உணர்வை பயன்படுத்தி பழுத்த கொட்டைகளை அடையாளம் காண முடியுமா. அதே போல் பூச்சி தாக்கிய கொட்டைகளையும் அணில்கள் எளிதில் கண்டுபிடிச்சிரும்னு சொல்றாங்க. மண்ணில் புதைக்கப்பட்ட விதைகளை வாசனையை கொண்டும் மற்றும் மண்ணில் கலந்துள்ள காட்சிகளை கொண்டும் கண்டுபிடிச்சிரும்னு சொல்றாங்க. அணில்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடிய ஆற்றல் கொண்டதா இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இருபது அடி உயரத்தில் இருந்து கூட கீழே குதிச்சிருமா. அதிக உயரத்தில் இருந்து அணில் குதிக்கும் போது அது பஞ்சு போன்ற வாள்கள் பாராசூட் போன்று செயல்படுதாம். செங்குத்தாக மரத்தில் ஏறவும் இறங்கவும் முடியும்னு சொல்றாங்க. நூத்தி எண்பது டிகிரி கோணத்துல அணிலால் சுழல முடியுமா. காட்டுல வாழ்ற பாலூட்டி விலங்குல அணில் மட்டும்தான் அதிகமாக பகலில் வெளியில சுற்றி திரியுதான். மனிதர்கள் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்ப்பது போல இந்த அணில்கள் வளர்க்கும்னு சொன்னா நம்புவீங்களா? அணிலிடம் பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு இருக்கு, அதை தான் கருணை. அணில் குட்டிகளோட அம்மா உணவு தேட செல்லும் போது மற்ற விலங்குகளால் இறந்து போச்சுன்னா அணில் குட்டிகளுக்கு இரை தேடி சாப்பிட தெரியாது. அதனால் மற்ற அணில்கள் அந்த அணில் குட்டிகளை தத்தெடுத்து வளர்க்கும்னு சொல்றாங்க. மனிதர்கள் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்ப்பது போல வளர்க்குமா அணில்.